வயலுக்கு வாங்க, ஒருத்தர் பாத்துல போட்டு எல்லாரும் இங்க இருக்காங்க, நாங்க அனுப்பி விடுறேன்.
ஏசி பண்ணாரு. பாட்டுக்கு வந்துட்டாங்களா?
அதெல்லாம் முன்னே வந்துட்டாங்க. சரி, உங்களுக்கு வேற எதுவும் இருந்தா கேட்கலாம். அடுத்து இப்ப நம்ம ரத்தசாலியை பார்க்க போறோம்.
இப்படியே இருக்கும் உள்ளெல்லாம்.
நாற்றங்கால் நாற்றா இருக்கும்போது என்ன கொடுத்தீங்க?
ஒன்றும் இது வந்து
அதுக்கு மேல் வெறும்
17 நாள் தான்.
இதுல இருந்து வந்த நாத்து,
இந்த நாத்து போடுற இடத்த நாங்க கூட்டு போறோம், அங்க போய் பார்க்கலாம் வாங்க.
நர்சரியில இருந்து வந்த நாத்து.
சார், இதுக்கு என்ன சார் பண்ணுறது?
நீங்க கொடுங்க.
வரும் ஒன்று ரெண்டு கதிர் நாள்.
குருத்து பூச்சி.
செபஸ்தியானா?
ஆ சொல்லுங்க ஐயா. ஆடியோ வேணுமா? இது எடுக்கிற ஷூட் பண்ணுறது
வேண்டாம். செபஸ்தியானா 100 கருதுக்கு இது 5 கருது இருக்கலாம்.
சார். சார் இருக்கலாம்.
ஒண்ணு.
சரி.
சரி, இப்ப இன்னொரு விஷயத்துக்கு வருவோம். இங்க பாருங்க,
ஆ
இங்க ஒரு கருது இருக்கு.
ஆ அவுச்சு
குருத்து பூச்சி.
குருத்து ஒரு
இப்ப இதுக்கு நான் வச்சிருக்க பேர் வந்து டெட் ஹார்ட், இறந்த இதயம்.
இல்லை ரெண்டாக உடச்சிங்க.
சரி, இது இப்ப இங்க பாக்குறேன், இதெல்லாம் புழு சாப்பிட்டதெல்லாம் இருக்கு. இதுக்கு எப்ப மருந்து அடிக்கணும்?
ஆ
கெமிக்கலா இருக்கட்டும், இயற்கையா இருக்கட்டும். சரி, முதல்ல இதோட வரலாறு தெரிஞ்சுக்கணும் நம்ம. இது எப்பன்னா நீங்க பயிர் நடவு பண்ணுவீங்க. பயிர் நடவு பண்ணோடனே இந்த ஒவ்வொரு தூரம் அடுத்து கட்டிட்டு போகும்ல, அப்ப போய் இது முட்டை வைக்கும். எங்க? அந்த பயிரோட அடியில முட்டை வச்சோன்னே அடுத்தடுத்து ஒரே வந்து மூடிட்டு போயிடும்.
அடியில், தூர் அடியில்.
திரும்ப சூழ் உருவாகிற வரைக்கும் இந்த முட்டை காத்துக்கிட்டு இருக்கும்.
சரி.
சூழ் உருவாகி இனிப்பா ஆகுது அப்படின்னு இருக்கிற நேரத்துல தான் புழு உருவாகும். ஆமா, அப்ப புழு எங்க இருக்கு? உரைக்கு உள்ள இருக்கு.
இல்லை, உரைக்கு இல்லை.
எங்க இருக்கு? உரைக்கு உள்ள இருக்கு. ஒரு கோயில்ல கருவறை மாதிரி அந்த கருவறைக்கு உள்ள இருக்கு அந்த புழு. அடுத்து இந்த புழுவுக்கு ஒரு பெரிய நல்ல குணம், ஒரு புழு ஒரு கருதை மட்டும்தான் வேஸ்ட் பண்ணும்,
ஆ
அதுக்கப்புறம் வெளியே வராது.
சிக்கனமான
ஆமா, அதோட சரி. இப்ப இதுக்கு மருந்து அடிக்கலாமான்னா இங்க தெளிக்கலாம், உங்க மனசுக்கு தான் திருப்தி.
விவசாயி
ஆமாம்.
இது உள்ள போய் ஒன்றும் பண்ணாது. இது அடிச்சு 4 நாள் கழிச்சு காயறதையும் நம்மளால காப்பாற்ற முடியாது. அப்ப இது எனக்கு 15ல இருந்து 25 நாளையிலேயே வந்துடும் அங்கே. அப்ப நீங்க எப்ப நடவடிக்கை எடுக்கணும்? நடவு பண்ணி 15ல இருந்து 25 நாளைக்குள்ள வேப்பம் புண்ணாக்கு ஏக்கருக்கு 25 கிலோ வயல்ல ஒரு 2.5 சென்டிமீட்டர் 1 இஞ்சி தண்ணி நிறுத்தி அப்ப போட்டு விட்டா அப்பதான் கட்டுப்படுத்தணும்.
15ஆம் நாளில்
அடுத்து எவ்வளவு நல்லா பண்ணாலும் 100 கதிர்க்கு 5 வரும்,
எப்படிதான் நிக்காது.
நிக்காது. அப்புறம் அது வளரணும்ல, அதோட பரம்பரையில வளரணும்ல இங்க.
எது பண்ணினாலும் வரும்.
கருணை புழு சார்.
ஆமா,
விவசாயிக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஒன்று ஒன்று கடிச்சிட்டு சாப்பிட்டு விட்டுட்டு போகுது.
உண்மையாலுமே கருணை புழு தான் அது.
அதோட லைஃப் முடிஞ்சுது,
அதனால இதை பத்தி நீங்க
அது
புல்லு செத்துரும்.
பெருசா
இல்லைன்னா.